இருபத்தாறாவது பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச ஜன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலினிலையாய் அருளேலோர் எம்பாவாய். மாலே மணிவண்ணா பெருமாளே, நீலமணி போன்ற வண்ணமுடையவனே, இந்த மார்கழி நீராடுவதற்காக மேலானவர்கள் பெரியவர்கள் கூறிய செய்ய வேண்டிய செயல்களுக்காக சிலவற்றை கேட்கிறோம். என்ன? ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலண்ண வண்ணத்து உன் பாஞ்ச ஜன்னியமே. ஏன் பாஞ்ச ஜன்னியத்தையே கேட்கிறாள்? அந்த வெள்ளை நிற சங்கை எடுத்து பகவான் ஊதும் பொழுது இந்த உலகமே அதிரும். அது போன்ற சங்கங்களை கேட்கிறார்கள். அப்புறம் சால பெரும்பறையே தாளவாத்தியங்கள் கேட்கிறார்கள். பல்லாண்டிசைப்பாரே பல்லாண்டிசைக்கக்கூடிய ஆட்களை கேட்கிறார்கள். முன்னே பிடித்து கொண்டு போகும் கோல விளக்கை கேட்கிறார்கள், அழகிய விளக்கை கேட்கிறார்கள். இவருடைய கொடியை கேட்கிறார்கள். மேலே விதானமாக இருக்கக்கூடிய அந்த முத்து பந்தர்கள் போன்ற அவற்றையும் கேட்கிறார்கள். இதையெல்லாம் கேட்கிறார்களே, இங்கு ஒரு சின்ன உரையாடலாக இதை பார்ப்போமா? கோபியர்களே, என்ன நீங்கள் சங்கை ஊதப் போகிறீர்களா? அப்பா, சங்கால் இந்த உலகை ரட்சிப்பவன் நீ. நாங்கள் இப்பொழுது வேறு நிலையில் இருக்கிறோம். எப்பொழுது நீ கோகுலம் வந்தாயோ இந்த கோகுலம் வைகுந்தமாகிவிட்டது. அப்போது நாங்கள் இந்த சாலோக அனுபவங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நீ சிறுவனாக இருந்து எங்களுடன் ஓடி ஆடி விளையாடி செய்யும் பொழுது உனது சாமீபத்தை அனுபவித்து விட்டோம். இனிமேல் நீ உன் சாரூபத்தை கொடுக்கப் போகிறாய் என்று எங்களுக்கு தோன்றுகிறது. அதனால்தான் சங்கம், விளக்கு, கொடி, விதானத்தை எல்லாம் இப்பொழுதே கேட்டு வைக்கிறோம். ஆஹா கோபியர்களே, நீங்கள் மிகவும் சாமர்த்தியசாலிகள். இது மாத்திரம் போதுமா? இன்னும் வேண்டுமா? அடுத்து இன்னும் சிலவும் கேட்கிறோம்.
கேட்பவர்களுக்கு ஒரு சிறிய விளக்கம். நல்ல பக்குவப்பட்ட உயிர்களுக்கு ஒரு சில மேலுலக அனுபவங்களை, அதாவது வைகுண்டலோகம் போகும்பொழுது சிலவற்றை அமைத்து கொடுக்கிறார் பகவான். சாலோகம், அந்த வைகுண்டத்திலேயே இருக்கக்கூடிய அந்த பேர், அங்கு வசிக்கக்கூடிய பேர். அடுத்து சாமீபம், தன்னுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய பேர். அடுத்து சாரூபம், தனது உருவத்தையே எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த உலகத்தில் வலம் வரலாம். வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே, இது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி கடைசியில் சாயுஜ்யம், அவரை விட்டு அந்த சாயுஜ்ய பதவி கொடுப்பது. இது போல சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம் என்ற பதவிகள் வந்து நாம் நமது சாஸ்திரத்தில் கூறியிருக்கிறார்கள், நமது புராணங்களில் கூறியிருக்கிறார்கள். அதைத்தான் இங்கு எடுத்த கையாண்டேன்.